Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து வெளியில் போயிருந்தோம். ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுல்ல, அதனால் அவங்களுக்கு தேவையான பேனா பென்சில்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம என்ன தான் வருஷம் ஃபுல்லாக வாங்கி கொடுத்தாலும் அந்த ஸ்கூல் ஓப்பன் அன்றைக்கி புதுசாக எடுத்துகிட்டு போகணுன்னு என் பிள்ளைங்க ராவடி பண்ணுவாங்க. உங்கள் பசங்க எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது வந்து ரெண்டு பேனா, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு பென்சில் பாக்ஸ் வாங்கினேன், அப்சரா பென்சில். அப்புறம் ஒரு ரக் ரப்பர் பாக்ஸும் அப்சராவில் வாங்கியாச்சு. இது வந்து ஒரு வருஷத்துக்கே எங்களுக்கு போதும். அப்புறம் மூணு டிப் பென்சில் ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. பென்சிலும் வாங்கிக்கிட்டு இதையும் வாங்கிக்கிட்டாங்க. எதுக்குன்னே தெரியல, வாங்கிக்கிட்டாங்க. சரி, அப்புறம் மூணு ஸ்கேல் வாங்கியிருந்தோம், சின்ன ஸ்கேலு, அந்த பாக்ஸுக்குள்ளேயே வச்சுக்கிற மாதிரி. இது மாதிரி வந்து இந்த வருஷத்துலேயே நாலஞ்சு தடவை வாங்கிட்டாங்க. ஆனாலும் ஸ்கூலுக்கு போகும்போது புதுசாக எடுத்துகிட்டு போகணுமாமா, அதனால் வாங்கிட்டாங்க. அப்புறம் ஒரு இங்க் பாக்ஸ் ஒன்று வாங்கியாச்சு. அப்புறம் டிப் பென்சில் கலர் கலராக ஒரு அஞ்சு டிப் பென்சில் வாங்கிக்கிட்டாங்க. பெரியவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்கெட்சு வந்து ஒருத்திக்கு தான் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு பழசு இருக்குது. ஆனால் வந்து ஒருத்திக்கு வாங்கினா இன்னொருத்தி மூஞ்சி தூக்கி வச்சுக்கோன்ட்டு மூணு பேர்த்துக்கும் வாங்கியாச்சு. இந்த பாக்ஸ் வந்து பாப்பாவுக்கு வாங்கினது. இது வந்து இந்த இந்த பாக்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு ராவடி பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. இதில் என்னமோ லைட்டெல்லாம் எரியுமாமா, அவள் ஃப்ரெண்டு யாரோ வச்சுருக்காங்களாமா இந்த மாதிரி, அதனால் இது மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டா. பாருங்கள், உங்களுக்கு லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லைட் போட்டு காட்டுறேன். நல்லா தான் எரியுது, ஆனால் எதுக்குன்னு தெரியல இந்த பாக்ஸு. இவளுக்கு மூணாவது படிக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் தேவையாங்க. வாங்கிக்கிட்டா. சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அதில் சாஃப்ட்னர்லாம் இருந்தது, அப்படியே அட்டாச் பண்ணி இருந்தது. இது என்னமோ மேக்னெட் பாக்ஸாக, சரின்னு அவளுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் பெரிய பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து பவுச் வாங்கினேன். இது வந்து சிங்கிள் பீஸாக வாங்கினா வந்து விலை அதிகமாக இருக்கும். அதனால் நாலு வந்து ஒட்டுக்காக வாங்கிட்டு எங்களுக்கு விலை கொஞ்சம் கம்மியாக கிடச்சிது. அப்புறம் அவங்களுக்கு தேவையான வந்து ரிப்பன் வாங்கியாச்சு, பிளாக் ரிப்பன் வாங்கினோம். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஒரு கிளிப் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் சாந்து பொட்டு டெய்லியும் ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக சாந்து பொட்டு வாங்கியாச்சு. அப்புறம் ஸ்டிக்கர் பொட்டும் வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் பால் கட்டி தொங்க விட்ருந்தாங்க. பசங்க சும்மா இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் வாங்கினா இவங்க சும்மா இருப்பாங்களா, பால் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரின்னு பால் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வாங்கினோம். இப்போதைக்கு இதெல்லாம் வாங்கி வாங்கியிருக்கோம். பேக் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினோம், அதனால் பேக் வாங்கலை. அப்புறம் ஷூலாம் இன்னும் வாங்கணும்னு சில திங்ஸ்லாம் வாங்கணும். இப்போதைக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்னென்ன வாங்கினீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.